இந்த வீடு பார்த்தீங்கன்னா கோவூரில் தான் இருக்குது. 2100 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங்கில் 950 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து கார் பார்க்கிங் தனி கேட்டு, இது வந்து டூ வீலர் சைடில் ஒரு கேட்டு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கார் பார்க்கிங், ஒரு இனோவா நிற்கிற கார் பார்க்கிங் தான். சைடில் செட் பேக்லாம் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இபி. இது பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்குறாங்க. சேஃப்டி கேட்டு நல்லா சூப்பராகவே கொடுத்துருக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் மெயின் டோரு டீ ஹுட்டில் நல்லா சூப்பராகவே அருமையான ஒரு டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு லாபி ஏரியா மாதிரி கொடுத்துட்டு அப்படியே ஹால் கொடுத்துருக்குறாங்க. ஹால் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா பால் சீலிங்லாம் பண்ணி நல்லா சூப்பராகவே செட் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஹாலு, நல்லா ஃபேஸஸாக இருக்கும் ஹாலு. டிவி கபோர்டில் ஒரு 100 இன்ச் டிவி கபோர்டெலாம் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கிச்சனு. கிச்சன் பாருங்கள் நல்லா எவ்வளோ அருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சூப்பராகவே அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பெட்ரூமுக்கு போகலாம். இது ஒரு பெரிய ஒரு பெட்ரூம் தான், அட்டாச்சு ப்ளஸ் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்கிறாங்க. ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து ஒரு செட் பேக் வந்து ஒரு கார்டன் வைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம மொட்டை மாடியில் போயிட்டு மொத்தம் ரெண்டு பெட்ரூமை பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமு, அது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் பாருங்கள் நல்லா பெருசாக ஒரு பெரிய ஹால் மாதிரி பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா பால் சீலிங்லாம் பண்ணி நல்லா சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட வியூ பாருங்கள். இந்த பெட்ரூமோட வியூ ஒரு அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் பாத்ரூம். இந்த பெட்ரூமில் ஒரு பால்கனியும் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சுற்றின வீடுங்க இருக்கிற பகுதி தான். அது தெரிஞ்சதில் அதான் மெயின் ரோடு தான் அது. வாங்க மற்ற ஒரு பெட்ரூம் பார்த்துடலாம். இது இன்னொரு பெட்ரூமோட டோரு. இந்த பெட்ரூமும் நல்லா ஒரு பெரிய சைஸில் அமைஞ்சிருக்கு.